லூனாவும் எம்பரும் சேர்ந்து ஒரு கெட்ட ஆவியை முறியடிச்சாங்க. எப்படி முறியடிச்சாங்க? கடுமையான போரில் முறியடிச்சாங்க. அந்த கதையை பார்க்கலாமா? வணக்கம். இப்போ நாம் வந்து லூனா எம்பர் அவங்களுடைய சாகசத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து அவங்களுடைய சாகசத்தை பற்றி வீடியோக்களை நம்ம வெளியிட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. லூனாங்கிறது ஒரு சின்ன குழந்தை, ஒரு சின்ன சிறுமி, வீர தீரங்கள் நிறைந்த சிறுமி. எம்பருங்கிறது ஒரு சின்ன டிராகன். இந்த டிராகன் வந்து மற்ற டிராகன்கள்லாம் தீயை உமிழும், உங்களுக்கு தெரியும் தானே? தீயை கக்கும், அப்படியே நெருப்பு கக்கும். ஆனால் நம்ம டிராகன் எம்பர் வந்து ஒரு குமிழி, காற்று குமிழி தான் உமிழும். ஆனால் இந்த குமிழியில் நீங்கள் தொட்டிங்கன்னா நீங்கள் வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவீங்க, உங்களை வேற உலகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது தான் எம்பர். இந்த ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. இவங்க நிறைய சாகசத்தில் ஈடுபட்டாங்க. இப்போ அவங்க பண்ண இன்னொரு சாகசத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் எம்பரும் லூனாவும் அப்படியே பறந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு மாயஜால தோட்டத்துக்குள்ளே போயிட்டாங்க. அந்த தோட்டத்தை கண்டுபிடிச்சாங்க. அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது அந்த தோட்டத்தை பார்க்கும்போது. அந்த தோட்டத்தில் ஒரு அதிசயமான பூ இருந்தது. அந்த பூ என்னன்னா, அந்த பூவை நீங்கள் தொட்டுட்டு வேண்டுனீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். எனக்கு நிறைய சாக்லேட் வேணும் அப்படின்னு கேட்டால் சாக்லேட் கிடைக்கும். நிறைய டாய்ஸ் வேணும்னு கேட்டால் டாய்ஸ் கிடைக்கும். நான் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா விளையாடணும்னு கேட்டால் அது நடக்கும். இப்படி நிறைய கேட்டதெல்லாம் கொடுக்கறது அந்த பூவோட சக்தி. ஆனால் ஒரு கெட்ட ஸ்பிரிட் இருந்தது. ஸ்பிரிட்னா என்ன? பிசாசு, ஆவி. அது கெட்டவன். அந்த கெட்டவன் என்ன பண்ணா, மந்திரம் போட்டு அந்த பூவோட சக்தியெல்லாம் அப்படியே பயன் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மந்திரம் போட்டான். லூனாவும் எம்பரும் பார்த்தாங்க, ஆஹா, இதை எப்படியா விடக்கூடாது, நம்ம எப்படியாவது இந்த பூவை திரும்ப அதோட பழைய நிலைமை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடுமையாக ஃபைட் பண்ணாங்க. ஃபைட் பண்ணி அந்த மந்திரவாதியை தோக்க அடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அவன் போட்ட மந்திரத்தை அப்படியே மாற்றிட்டாங்க. கடைசியில் ஜெயிச்சு எல்லாத்தையும் மாற்றினாங்க. அப்படி மாற்றின உடனே அந்த பூ திரும்பவும் அதோடைய பழைய நிலைமைக்கே வந்துருச்சு. அழகாக பூத்து குலுங்கிருச்சு. அந்த கார்டனே ரொம்ப அழகாக, அந்த தோட்டமே வந்து அழகாக அப்படியே பிரகாசமாயிருச்சு. எல்லா பூக்களும் பூத்து நல்லா ஆயிடுச்சு. உடனே அந்த கார்டனை, அந்த தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்தை காவல் காக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும்ல, அது யாருன்னா ஒரு பழைய வயதான ஒரு ஆந்தை தான் அந்த தோட்டத்தை காத்துட்டு இருந்தது. அந்த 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 ஆந்தை என்ன பண்ணுச்சு, லூனாவும் எம்பரையும் நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கிறிஸ்டல், ஒரு படிகத்தை பரிசாக கொடுத்தது. அந்த படிகம் என்ன செய்யும் தெரியுமா? அந்த படிகம் இருந்தால் உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களோடையும் பேசலாம்.
நாய் கூட பேசலாம், பூனை கூட பேசலாம், யானை கூட பேசலாம், சிங்கம் கூட பேசலாம், பறவைகளோட பேசலாம், சின்ன பூச்சிகளோட பேசலாம். இப்படி பேசுகிற சக்தியை அந்த படிகம் கொடுக்கும். அந்த மிருகங்கள்லாம் பேசுகிறது என்ன பேசுது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இப்போ நாய் பேசுகிறது நமக்கு தெரியாதுல்ல, அதுவும் பேசுது. பூனை பேசுகிறது அதோட பாஷை நமக்கு தெரியாது. நமக்கு நம்ம பாஷை மட்டும்தான், நம்ம மொழி மட்டும்தான் தெரியுது. அதனால அதை பேசினா தான் புரியுது. ஆனால் விலங்குகளும் பறவைகளும் ஏன் மரங்களும் கூட தங்களுக்குள்ளே பேசிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. திமிங்கலங்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்ளும், டால்ஃபின்கள் பேசும் தங்களுக்குள்ள, யானைகள் பேசிக்கொள்ளும் தங்களுக்குள்ள. இதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தேனீக்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்ளும், ஒரு வகையான நடனம் ஆடி சைகையில் உணர்த்தும். இந்த மொழியெல்லாம் இந்த கிறிஸ்டல் இருந்தால் தெரிய வருமா? அந்த கிறிஸ்டலை வாங்கியிருக்காங்க இப்போ ரெண்டு பேரும், லூனாவும் எம்பரும். இப்போ அவங்க இதை வச்சுக்கிட்டு அடுத்த சாகசங்களில் ஈடுபட முடியும். சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.